ஓம் மகா கணபதியே நமக குரு வாழ்க குருவேஸ்வரனும் நேர்கள் அனைவருக்கும் இணைய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்கான வீடியோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் விட்டுருக்கிறார் அப்போ தனாதிபதியும் உங்களோட ரா ராசிநாதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுதுங்க இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் கிரக பரி பரிவர்த்தனைகள் பெறுறதுனால இந்த மாத காலகட்டம் முதல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐந்து நாட்கள் வரலும் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் கிரகங்கள் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரும் கிரகங்கள் உங்களுக்கு வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் உருவாகும் அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் உச்சபலம் பெற போறாருங்க உண்மையாலும் சொல்ல வரேன் முதல் ஐந்து நாட்களை காட்டிலும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிங்க ஏன்னா உங்க ராசிநாதன் உச்சபலம் பெற போறார் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் உச்ச பெற போகிறார் அதாவது மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம்ன்ற விதிங்க அப்போ சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரன் இந்த நான்கு கிரகத்தோடு சேர்ந்து உச்ச பெறக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதுக்கும் குடிபெயர்க்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு விதிங்க எப்பொழுதுமே அந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தன்னோட ராசிநாதன் என்றைக்கு எப்பொழுது வலுப்பெற்று உட்காந்துருக்காரோ அப்போ தான் அந்த யோகங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுட்ருந்தீங்க அப்போ உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்க்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படின்ட்டு விதிங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்காருங்க அப்போ தனஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுது என்றாலும் பணமானது பல வழியிலிருந்து உங்களுடைய வீட்டின் வாயில் கதை தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில காரியங்கள் கூட இந்த நேரத்தில் நடைபெறதுக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்கீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது ஊரை விட்டு வெளியூர் வெளிமணில் வெளிநாடு தொடர்புகள் பெறணும்னு ஆசைப்படக்கூடிய இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத காலத்தில் வெளிநாடு தொடர்புகள் பெறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறா தொழில் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை இல்லை நபர்களுக்கு இந்த மாத காலங்களும் தொழில் பிரச்சனைகள் இருந்து தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கதை பார்க்க முடியுதுங்க அதனால இந்த குருவின் பார்வை

குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரிமை பகிர்வு பாராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கின்றிருவீங்க அதெல்லாம் அனுபவிச்சு முடிச்சுட்டுங்க இனிமேல் கர்மக்காரன் சனி என்ன விதத்தில் உங்களை பாதிக்கப்பட போகிறான்றிருவீங்க அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்காக இனிமேலுக்கு சனி பகனால் தோஷங்கள் கிடையாது சனி பகன் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால நான்காம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுன்றிருவீங்க நான்காம் இடமானது வீடுமனை வாசல் வண்டி வாகன இவங்கள் தாயார் உடல்நிலை கூடிய இடம் அப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வாகனங்கள் பார்த்தீங்கன்னா புதுமை பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுகள் கட்டலாம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் பத்தாம் இடத்த தொழில்ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தொழில் அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் பத்தாம் பாரியாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மூலிமா லாபங்களும் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் வெகு நடைபெறாத ஒரு சில காரியங்கள் கூட நடைபெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் கூடி வரும் போல இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுவை வச்சு பயன்படுத்தி பார்க்கும்போது ராகு ஐந்தாம் இடத்தில் உட்காந்துருக்கார் கேது பதினோராம் இடத்தில் உட்காந்துருக்கார் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு போகனால குலதெய்வ குற்றத்தை சொல்கிறத பார்க்க முடியுது அதனால் வாய்ப்பு கிடச்சதுனாக்கா இந்த மாதம் கட்ட காலகட்டம் மட்டும் கிடையாதுங்க இந்த இன்னும் ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு உங்கள் குலதெய்வ கோயில்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்தின் அருள் பரிமூர்ணிமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே வேலையில் பார்த்திங்கனாக்கா பதினோராம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தொழிலில் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபங்களும் பெரும் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகுன்றிருக்கீங்க அப்போ எந்த துறையில் நீங்கள் சாதிச்சிட்டு இருந்தாலும் சரிங்க தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அந்த துறைக்கு எந்த விதத்திலையும் பங்கம் இல்லாமல் நேர்மையோட நீங்க நடக்க கற்றுக்கிட்டிங்கனாக்கா எதிர்காலம் செய்யணும் சிறப்பாக அரசு ஊதியத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நேர்மையா செயல்பட்டீங்கனாக்கா உங்களோட பேர்ப்புகள் ஊரில் கொண்டு போய் கொடுக்கின்ற இதுங்க ஏன் என்ன காரணக்கா சனி கேது கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாதுன்ற விதிங்க அப்ப சனி போகணும் கேது போகணும் கொடுக்கறதுக்கு இந்த நேரத்தில் ரெடியா இருந்துட்டு இந்த நேர காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க எந்தளவுக்கு அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் பெறத்துக்கான வாய்ப்புகள் கூட இந்த நேரத்தில் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தேதியிலிருந்து நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனைவாசல் கட்டுவதற்கு செய்கிறதுக்கும் குடி பெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு எந்த அளவுக்கு நீங்கள் இந்த இந்த நேர காலகட்டத்தில் முயற்சி எடுத்து தொழில் சார்ந்த விஷயங்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி படுவீங்க முக்கியமாக குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் கன்சியூவாக இருக்கீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்குங்க ஏன்னா ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டுருக்கு அந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது இந்த மாத காலகட்டம் தனாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் தனாதிபதி சோகமான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குனால தன பிரச்சனைகள் தீர்வு ஏற்பட்டு தொழில் வளர்ச்சிகளும் தொழில் முழுமையான லாபங்களும் வியாபாரத்துறை செய்யக்கூடிய நபர்களும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்புகளும் பொருளாதாரத்தில் பிந்தைங்க நபர்களும் ஒன்று ஓரளவுக்கு முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமும் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கு சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிற சனி இருக்குன்ற மாதிரி யார் நம்பிட வேண்டாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு யோகமான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு இனிமேல் பட்டம் கட்டவன் தொழிற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடரும்போது தவிர இற இறங்குமுகத்துக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க இன்னொரு முப்பது வருட காலகட்டத்துக்கு விருச்சகராசிக்காரங்களும் வளர்ச்சிக்கு தொடர ஆரம்பிக்குது நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க மற்ற எத்தான் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது இருப்பீங்க ஆயுதமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்